இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த ஜம்புகூடப்பட்டி பகுதியை சேர்ந்தவர் முப்பத்தைந்து வயதான ராஜலிங்கம். கூலி தொழிலாளியான இவருடைய மனைவி சோனியா. அந்த பெண்ணுக்கு வயது இருபத்தைந்து. இவர்களுக்கு ஐந்து மற்றும் நான்கு வயதுகளில் இரண்டு மகன்களும் உள்ளனர். இந்த நிலைமையில்தான் ஒரு நாள் இரவு மணி பதினோரு மணி அளவில் திடீரென வீட்டிலிருந்து நடுத்தெருவுக்கு அலறியபடி ஓடி வந்த சோனியா தன்னுடைய கணவன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறி கதறி கதறி அழுதார். அழுகுரல் கேட்டு அங்கு ஊர் மக்கள் திரண்டனர். பின்னர் உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டின் உத்தரத்தில் ராஜலிங்கம் சடலமாக தொங்கிக் கொண்டிருந்தார். ஆனால் அவருடைய கால்கள் தரையில் உரசியவாறு இருந்ததால் அங்கே உள்ள சில பேர் சந்தேகமடைந்தனர். இது குறித்து அவர்களுடைய மகன்களிடம் கேட்டபோது உறவினரான சிவகுமார் என்பவருடன் வெளியாட்கள் சில பேர் வந்து வீட்டிலிருந்த தன்னுடைய தந்தையை தாயின் கண்முன்னே சரமாரியாக தாக்கியதாக தெரிவித்தனர். பின்னர் அவர்களுடன் சேர்ந்து அப்பாவுக்கு வலுக்கட்டாயமாக ஊசி போட்டதாகவும் தொடர்ந்து அவரை தூக்கு கயிற்றில் மாட்டி தொங்க விட்டதாகவும் தெரிவித்தனர். இதனால் அதிர்ச்சிக்குள்ளான கிராம மக்கள் அங்கிருந்த சோனியாவை பிடித்து தர்ம அடி கொடுத்து போச்சம்பள்ளி போலீசில் ஒப்படைத்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் அருகில் உள்ள எம்ஜி அள்ளியில் வசித்து வரும் தங்கை கணவனான சிவகுமாருடன் சோனியாவுக்கு கள்ளக்காதல் இருந்து வந்ததும் இதனை ராஜலிங்கம் கண்டித்ததால் அவரை தீர்த்து கட்டியதும் தெரியவந்தது. இதற்காக கள்ளக்காதலன் சிவகுமாருடன் சேர்ந்து சோனியா திட்டம் போட்டுள்ளார். அதன்படி ராஜலிங்கத்தை கொலை செய்ய நாள் குறித்திருக்கிறார்கள். இதற்காக சிவகுமார் தன்னுடன் பெயிண்டிங் வேலை செய்யக்கூடிய திருவண்ணாமலையை சேர்ந்த அஜித், பாலாஜி, காளிமுத்து உட்பட நான்கு பேர் கொண்ட கூலிப்படையை அமைத்துள்ளார். அன்றைய இரவு சிவகுமாருக்கு போன் செய்து சோனியா வரவழைத்துள்ளார். உடனே அஜித் உட்பட நான்கு பேருடன் சிவகுமார் சேர்ந்து ஜம்புகூடப்பட்டிக்கு வந்துள்ளார். ஊர் அடங்கியதும் சோனியா வீட்டுக்கு சென்று பதுங்கியிருந்து ராஜலிங்கத்தை சரமாரியாக தாக்கியுள்ளனர். அதில் அவர் மயங்கிய உடனேயே தயாராக கொண்டு வந்த விஷ ஊசியை சோனியாவினுடைய உதவியுடன் போட்டுள்ளனர். சிறிது நேரத்துக்கெல்லாம் ராஜலிங்கம் துடிதுடித்து உயிரிழந்தார். பின்னர் தற்கொலை செய்து கொண்டது போல காண்பிப்பதற்காக தூக்கு கயிற்றில் தொங்கவிட்டு அவர்கள் அங்கிருந்து தப்பி சென்றனர். இதெல்லாம் விசாரணையில் தெரிய வந்தது. தனிப்படை போலீசார் திருவண்ணாமலைக்கு விரைந்து சென்று சிவகுமார், அஜித், பாலாஜி மற்றும் காளிமுத்து ஆகியோரை மடக்கி பிடித்தனர். தலைமறைவான மற்றொருவரை தேடி வருகிறார்களாம். கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கணவனை விஷபூசி போட்டு மனைவி கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.